நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நாள் தீபாவளி திருநாள். இந்த தீபாவளி திருநாளில் அதிகாலையிலேயே எழுந்திருந்து நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும். தீபாவளி திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பண்டிகைகள் வருது. அதில் தீபாவளிக்கு என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல், என்ன ஒரு சிறப்பு? இந்த தீபாவளி பண்டிகையை மட்டும் நம்ம அதிகாலை எழுந்து கொண்டாடுகிறோம். எல்லா பண்டிகைக்கும் புத்தாடை வாங்குகிறோமோ இல்லையோ, தீபாவளிக்கு கண்டிப்பாக புத்தாடை அணியக்கூடிய ஒரு பாரம்பரிய பழக்கம் நமக்குள்ள இருக்கு. மற்ற பண்டிகைகளுக்கெல்லாம் எல்லா வகையான பட்சணங்கள் பலகாரங்கள் செய்யக்கூடிய பழக்கம் இவ்வளவு இல்லை. ஆனால் தீபாவளிக்கு எல்லா வகையான பலகாரங்களும் செய்துகிட்டு இருக்கோம். அதுவும் அதிகாலையில் எழுந்திருந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தீபாவளி பண்டிகைக்கு மட்டும் பட்டாசு வெடிக்கிறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தீபாவளினா என்ன? தீப ஆவளி தீபாவளி. தீப ஆவளினா தீபங்களின் வரிசை அப்படின்னு பேர். வரிசையாக தீபத்தை ஏற்றி வைக்கிறது. தீபாவளி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் தீபங்களின் வரிசை. அப்படிங்கிறதுனால நம்மளுடைய வீடுகளில் எப்படி கார்த்திகைக்கு தீபம் ஏற்றுவோமோ அதை போல தீபாவளி என்றும் நிறைய விளக்குகள் தீபங்களை ஏற்றி வைத்து கொண்டாடணும். இந்த தீபாவளி பண்டிகை எதற்காக கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், நரகன் நரகாசுரனை அழித்த நாள், நரகாசுரன் வதைப்பட்ட நாள் தீபாவளி. அது என்ன நரகாசுரன்? நரன் அந்த அசுரன். நரன் என்று சொன்னால் மனிதர்கள். இந்த மனிதனுடைய மனதிலே நிறைய அழுக்குகள் இருக்கு, கெட்ட எண்ணங்கள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ கர்மாக்கள் இருக்கு. அந்த கர்மாக்களிலிருந்து நாம் மீண்டு வரக்கூடிய நாள் தீபாவளி திருநாள். எவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு இருந்தாலும் இந்த நரன் எப்படி அழிந்தானோ அதை போல மனிதன் என்று சொல்லக்கூடிய நமக்கு என்னவெல்லாம் மனதில் கெட்ட எண்ணங்கள் இருக்கிறதோ, மனசுல பொறாமை இருக்கும், பிறரை கண்டால் பொறாமை இருக்கும், ஆத்திரம் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், கெட்ட எண்ணங்கள் இருக்கும், வஞ்சனை இருக்கும். இப்படி எது இருந்தாலும் அழிந்து நல்ல எண்ணங்கள் உதயமாக வேண்டும் அப்படின்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் தீபாவளி திருநாளை படைத்தார்கள். அதனால தான் இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோம். அந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிற போதே நம்முடைய கர்மாக்கள் எல்லாம் கழிந்து போகிறது, நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க. அதுவும் தீபாவளி திருநாள் அன்னைக்கு கங்கா ஸ்நானமாச்சா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. அது என்ன கங்கா ஸ்நானம்? கங்கை தண்ணீரில் குளிப்பது அப்படிங்கிறார். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்ம எங்கே போய் கங்கை தண்ணீரில் குளிப்பது அப்படின்னா, முதல் நாள் அன்றே தண்ணி பிடித்து வைத்துக் கொள்வார்கள். பழைய காலத்தில் அப்படி ஒரு பழக்கம். முதல் நாள் அன்னைக்கே தண்ணியை பிடிச்சு வச்சு அந்த தண்ணியிலே கங்கையுடைய மந்திரங்களை சொல்லுவார்கள், தேவதா மந்திரங்களை சொல்லுவார்கள். அந்த மந்திரங்களை சொல்லி அந்த தண்ணீர் கங்கை தண்ணீராக மாறுகிறது அப்படின்னு ஒரு ஐதீகம். அதுக்காக முன்னோர்கள் எல்லாம் முதல் நாளே தண்ணீரை பிடித்து வைத்து அந்த பிடித்து வைக்கப்பட்ட அந்த கங்கா ஜலம் சொல்கிறோம் பாருங்க, கங்கை தண்ணீர், அந்த மந்திரம் ஏற்றப்பட்ட அந்த தண்ணீர், அந்த தண்ணீரில் மறுநாள் காலையில் குளிக்கணும். அதுக்கு பேர் தான் கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்குறாங்க. அப்படி குளித்து விட்டு எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். நம்மளுடைய பிடித்திருக்கக்கூடிய பீடைகள் எல்லாம் விலகிடும். அதன் பிறகு நம்முடைய வீட்டில் தீபங்கள் ஏற்றி இறைவனை வழிபாடு செய்யணும். அன்றைக்கு புத்தாடை உடுத்தணும். எதற்காக இன்றைக்கு நம்ம பட்டாசுகள் வெடிக்கிறோம்? தீபாவளிக்கும் பட்டாசுக்கும் என்ன தொடர்பு? வேற எந்த ஒரு பண்டிகையிலும் நம்ம பட்டாசு வெடிக்கிறது இல்லை. ஆனால் தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறோம். எதற்காக அப்படின்னு சொன்னால், தீபாவளிக்கு முன்பாக தான் மாழையபட்சத்திற்கு பித்ருக்கள் எல்லாம் பூமிக்கு வருகிறார்கள். நம்முடைய இறந்த முன்னோர்கள், நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள், அது தாய் தகப்பனாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பூமிக்கு வராங்க. மாழையபட்சம் 15 நாட்கள் நடக்கிறது. அந்த மாழையபட்சம் முடிந்து சில நாட்களிலேயே இந்த தீபாவளி வந்து விடுகிறது. அந்த மாழையபட்சம் முடிந்து பித்ருக்கள் எல்லாம் வானலோகத்திற்கு செல்லக்கூடிய காலம் இது. அப்படி அவர்கள் செல்கிற போது அவர்கள் செல்கிற பாதைக்கு ஒரு வெளிச்சம் வேணும். இந்த பித்ருக்கள் வானத்திலே செல்கிறார்களே, வானலோகத்தை பார்த்து செல்கிறார்கள். ஏன்னா அவங்க பூமிக்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவதற்காகத்தான் அந்த மாழையபட்சம். அந்த மாழையபட்சம் முடிந்த கொஞ்ச நாளிலே தீபாவளி வருகிறது. அப்போ இந்த நாளில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வானத்தை நோக்கி செல்கிறார்கள், இறைவனை நோக்கி செல்கிறார்கள். அவர்கள் செல்கிற பாதைக்கு வெளிச்சம் காட்ட வேண்டும் என்ற ஒரு ஐதீகம்தான் பட்டாசு என்று ஒன்று வந்தது. அந்த பட்டாசு வெடிப்பதன் மூலமாக ராக்கெட் விடுறோம். இந்த பட்டாசு வெடிப்பதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த வெளிச்சம் இருக்கு பாருங்க, அந்த வெளிச்சம்தான் அவர்களுக்கு செல்ல வேண்டிய பாதையின் ஒரு வெளிச்சத்தை காட்டுகிறது அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள், நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு தீபாவளி பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம்னா அதில் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு பாருங்க. காலையில் சீக்கிரம் எழுந்திருந்து தண்ணீரில் குளிப்பதற்கு அது ஒரு காரணம், கங்கா ஸ்நானம் ஆச்சாங்கிறோம். இரண்டாவது விஷயம், அன்றைக்கு நாம் பட்டாசுகள் வெடிக்கிறோம். அதற்கு நம்முடைய முன்னோர்கள் வானலோகத்தை நோக்கிய பயணத்திற்கு காட்டக்கூடிய வெளிச்சம் அப்படின்னு தெரிகிறது. நரன் என்ற அசுரன் அழிபட்டான், நரகாசுரன் அழிபட்டான் அப்படின்னு சொல்கிற போது மனித மனதிலே இருக்கக்கூடிய ஆணவம், மாயை, கண்மம் என்ற அந்த மலங்களெல்லாம் நம்மளை விட்டு அகன்று போகின்றன. எவ்வளவு நல்ல விஷயம்.
இவ்வளவு நல்ல விஷயங்கள் கொண்ட இந்த தீபாவளியை அவசியம் புத்தாடை உடுத்தி கொண்டாடணும். ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடணும். புதிய வாழ்க்கை நமக்கு பிறக்கிறதுன்னு அர்த்தம். இந்த புதிய ஆடை ஏன் அணிகிறோம்னு சொன்னால், ஒரு புதிய ஆடைகள் அணிகிற போது நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் விலகுகிறது அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்றது. தீய எண்ணங்கள் விலகுகிறது. ஆகவேதான் புத்தாடை உடுத்துகிறோம். அன்றைக்கு புத்தாடை உடுத்தி இறைவனை வழிபாடு செய்கிறோம். அன்பர்களே, இந்த ஆண்டு தீபாவளி 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி இந்த தீபாவளியில தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சாதகமாக தங்கத்தின் விலை, இப்போ தங்கம் நிறைய வாங்கி வச்சிருக்கீங்க வச்சுக்கோங்களேன், தங்கத்தின் விலை ஏறப்போகுது. மக்களுக்கு பலருக்கு சுபிட்சமான வாழ்க்கை வருவதற்கு இறைவன் கருணை புரிவார். அதே நேரத்தில் இந்த தீபாவளி வந்துவிட்டு சென்ற பிறகு இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் போன்ற மாதங்களில் நல்ல மழை இருக்கும். மழை, புயல் என்று இயற்கை சீற்றங்கள் அதிகமுடைய மாதங்களாக இந்த நவம்பர் டிசம்பர்லலாம் இந்த ஆண்டு இருக்க போகிறது. மிகச்சிறந்த யோகங்கள் யாருக்கு வருகிறதுன்னா, மேஷராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் வருகிறது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் திருப்தியா இருக்கும். நிறைய நகை வாங்கக்கூடிய யோகம், பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம், வீட்டில் சுப செய்தி வரக்கூடிய யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. இந்த தீபாவளி பண்டிகையினால மிதுனராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போறதுன்னா, நல்ல வருமானம் வரப்போகிறது. எழுத்தாளர்கள் பேச்சாளர்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்க போகிறது. குடும்பத்தில் சுப செய்தி வந்து சேரும். மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் கூடி வந்துடும். கடகராசி என்பவர்களுக்கு இந்த தீபாவளி திருநாள் நல்ல பண பலத்தை தரப்போகிறது. இழந்த மதிப்பு மரியாதை உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். நல்ல கௌரவம் பெருகும். நல்லவர்களின் தொடர்பு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருக போகுது. நிறைய பேருக்கு இந்த தீபாவளி பண்டிகைக்கு பிறகு வேலை மாற்றம் ஏற்பட போகுது. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தீபாவளி பண்டிகை நல்ல முறையில் பொருளாதார வசதியை அதிகப்படுத்தி தரப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு யோகம் தீபாவளியில் இருக்கு. Tulam ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளி நல்ல வேலை வாய்ப்பை, அதற்கு பிறகு வரக்கூடிய கிரகநிலைகள், தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய கிரகநிலைகள் நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தரப்போகிறது.
Viruccika ராசி அன்பர்களுக்கு நல்ல கௌரவம், ஆபீஸ்ல நல்ல பதவி, இந்த தீபாவளிக்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் என்று மிகச்சிறந்த யோகம் இந்த தீபாவளி பண்டிகை இந்த கிரகநிலை உருவாக்கி தரப்போகிறது. Tanucu ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த அலுவலக பிரச்சனைகள் நிவர்த்தியாக போகிறது. பண பலம் அதிகரிக்கும், எண்ணிய எண்ணங்கள் வெற்றி பெறும். இருக்கிற ராசிகள்ல ரொம்ப யோகமான ராசி எதுன்னு பார்த்தா மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு தான் குரு பகவானுடைய பார்வை இந்த தீபாவளி திருநாளில் விழுவதனால் நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும், பணபலம் கூடும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். கும்பராசி என்பவர்களுக்கு இந்த தீபாவளி திருநாளுக்கு பிறகு புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் நீங்கும். இந்த தீபாவளி திருநாள் பல நல்ல செய்திகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து தரப்போகிறது. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தீபாவளி திருநாள் நல்ல தொழில் துவங்கக்கூடிய யோகம். யாருக்கெல்லாம் வேலையில் பிரச்சனை இருக்கோ அவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய யோகம், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, நல்ல புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம்னு தீபாவளி பண்டிகை கிரகநிலைகள் பல அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கி தரப்போகிறது. இந்த தீபாவளி திருநாள் உங்கள் இல்லங்களிலே மகிழ்ச்சியை பெருக்கட்டும். நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.